Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். புண்ணிய பூமி, பெரிய கோவில்கள் உள்ள இடங்கள், மகான்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடங்களை நாம் போய் தரிசனம் செய்தால் அது புண்ணியம் என்பது நம் நாட்டு பழக்கம். முகமதியர்கள் மெக்காவை நோக்கி மண்டியிட்டு தொழுவார்கள். அந்த இடங்களை நாம் புண்ணிய பூமி என அழைக்கின்றோம். அதனால் ஏராளமான பக்தர்கள் காசிக்கு போய் கங்கா ஸ்நானம் செய்கிறார்கள். 108 கும்பாபிஷேகம் பார்த்தால் நல்லது என்பது கருத்து. ஒரிசாவிலிருந்து ஒரு இளைஞர் ஆசிரமத்துக்கு வந்தார். அங்கே வந்து அவர் 3 நாட்கள் தங்கியிருந்தார். பெரிய பட்டம் பெற்று ஒரு கம்பெனியில் உயர்ந்த உத்தியோகத்தில் இருப்பவர் இவர். ஒரிசா மாநிலத்திலிருந்து ஏராளமான பேர் வந்து ஆசிரமம் வருகிறார்கள். 20 ஆண்டுகளுக்கு முன் ஒரிசாவில் 1000 ஸ்ரீ அன்னை மையங்கள் இருந்தன. இப்பொழுது அதிகமாக இருக்கும். ஸ்ரீ அன்னையையும் ஸ்ரீ பகவான் அரவிந்தரையும் ஒரிசா நன்கு அறியும். ஒரிசா சர்க்கார் முழுவதும் ஒரு சமயம் ஸ்ரீ அன்னை பக்தர்களாக இருந்தவர்கள் ஒரிசா முன்னேற தயாராக உள்ளது என்று ஸ்ரீ அன்னை அப்பொழுது சொன்னார். வந்த இளைஞர் மனநிறைவு பெற்றார். அதுவே அவருக்கு முதல் முறை ஆசிரம தரிசனம். தன் பெற்றதை மன நிறைவு என்று சொன்னால் தான் அனுபவித்ததை முழுவதும் சொன்னதாகாது என்று நினைத்தார். வீடு திரும்பிய பின் தான் அனுபவித்த உயர்ந்த உணர்வுகளை அனைவருக்கும் சொல்ல ஆர்வமாக வீடு திரும்பினார். வீட்டில் நுழைந்து பெட்டியை வைத்ததும் முகம் அலம்பி விட்டு தன் அனுபவத்தை வீட்டினருக்கு சொன்ன பிறகே குளிக்கப் போவதாக முடிவு செய்தார். முகத்தின் தண்ணீரை தெளித்த போது வீட்டில் ஒரே ஆரவாரம். என்ன நடந்தது? முகத்தை பார்த்தாயா? ஆளே முழுவதும் மாறிவிட்டாய் போலிருக்கிறது. அப்பா மாதிரியே இல்லையே, ஏதோ நடந்திருக்கிறது, என்னவென்று தெரியவில்லை, இப்பவும் நடக்குமா என்றெல்லாம் என்றெல்லாம் அவங்க ஆரவாரம் செய்து கொண்டிருந்தார்கள். அவங்க வீட்டில் இருக்கிற உறுப்பினர்கள் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. தன் கையை பிடித்து அண்ணன் இழுப்பதைக் கண்டு முகத்தை அலம்பி விட்டு வருகிறேன் என்றான். அவரை முகம் அலம்ப விடவில்லை. இழுத்து போய் உட்கார வைத்து அனைவரும் சூழ்ந்து கொண்டு அடுக்கடுக்காக 1000 கேள்விகளை ஆச்சரியமாக கேட்டு கேட்டதையே மீண்டும் மீண்டும் கேட்டு அவர் முகத்தை தங்கள் பார்வையால் சூழ்ந்து ஆச்சரியத்தை வெளிப்படுத்தினார்கள். 5 மணி நேரம் ஆயிற்று அவர் விடுபட்டு முகம் அலம்ப. தன்னை ஆசிரமம் அழைத்து போன சென்னை நண்பருக்கு தன் அனுபவத்தை விளக்கமாக எடுத்துச் சொன்னார் அவர். பெரும் செல்வரின் பெண்கள் இருவர் பெற்றோர் செல்வத்தை அளித்த பின் அவர்களை சகோதரர்கள் ஆதரவில் விட்டுவிட்டு இறைவனடி எய்தினர். சகோதரர்களுடைய பாசம் அவர்களின் மனைவிகளுக்கு அடக்கமாக இருந்தது. மனதில் தங்கைகள் மீதுள்ள பாசத்தை பொறுப்பாக வெளியிடும் அளவுக்கு அவர்கள் திருமணம் சுதந்திரம் தரவில்லை. பெரிய பெண்ணின் வாழ்வு துக்கமே உருவாயிற்று. சிறிய பெண் ஹைகோர்ட் வக்கீல். வாழ்க்கையில் எதற்கும் குறைவில்லை என்ற சூழ்நிலை மாறி எதுவுமே இல்லை, நாங்கள் ஆதரவற்றவர்கள் என்ற மனநிலை உருவாகி பெண்களுக்கே உரிய பயம் அதிகமாகி விரக்தி ஏற்பட்டு எதை நினைத்தாலும் மனம் பேதவிக்கும் நிலை வந்துவிட்டது. அழுகை சொந்தமாகிவிட்டது. தற்செயலாக ஸ்ரீ அன்னையை பற்றி கேள்விப்பட்டார்கள். சமாதி தரிசனம் செய்தார்கள். பல முறை ஸ்ரீ அன்னையை நாடி வந்தார்கள். ஓரளவு ஸ்ரீ அன்னையை பற்றி படிக்கவும் கேட்டும் தெரிந்தும் கொண்டார்கள். வாழ்வு நிலை எதுவும் மாறவில்லை. ஆனால் மனம் மாறிவிட்டது. பயம் மறைந்து விட்டது. தைரியம் வந்தது. சிரிக்க முடிகிறது. முகம் தெளிவாகிவிட்டது. பிரகாசமாகவும் உள்ளது. இனி வாழ்வின் நமக்கு ஸ்ரீ அன்னை இருக்கின்றார் என்ற நம்பிக்கை பிறந்து விட்டது. இந்நிலையில் காணும் உறவினர்கள் எல்லாம் என்னவோ உங்கள் வாழ்வில் நடந்திருக்கிறது, சொல்ல மாட்டேன் என்கின்றீர்கள். ஏதோ பெரிய காரியம் நடந்து விட்டது, மறைக்கின்றீர்கள். மாற்றம் என்றால் முழுவதும் இருவரும் மாறிவிட்டீர்கள். என்ன நடந்தது என்று கேட்கின்றார்கள். நடந்தது உண்மைதான். ஆனால் அவர்கள் நினைப்பதை போல் இல்லை. மனதுள் ஸ்ரீ அன்னை வந்து மனநிலையை மாற்றிவிட்டார். மனம் ஒளியால் நிரம்பியதை மற்றவர்கள் முகத்தில் பிரகாசமாக பார்க்கிறார்கள்.
பேங்க் ஆஃபீஸர் மனைவி தன் பையன் பட்டப்படிப்பை முடித்து எதிலும் பிடித்தமில்லாமல் கோணலாக பேசுவதைக் கண்டு மனம் பதறி எதிர்காலம் என்ன ஆகுமோ என்ற நிலையில் மகனை நல்ல தனமாக சமாதி தரிசனம் செய்ய வைத்தார். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில் அதை செய்து முடித்தார். அடுத்த நாள் என்ன இது, என் பையன் நேற்றைய பேச்சை காணும், என்ன நடந்தது, ஆளே மாறிட்டான், இப்படி நடப்பதும் சாத்தியமா என ஆச்சரியப்பட்டு தன் ஆச்சரியத்தை வெளிப்படுத்தி ஸ்ரீ அன்னையை பற்றி எழுத ஆரம்பித்து விட்டார். புண்ணிய பூமி புதுவை சமாதி தரிசனம் பாப விமோச்சனம் என்பதை அநேக அன்பர்கள் சொந்த அனுபவத்தில் கண்டதை நம்ப முடியாமல் இருப்பதும் உண்டு. இது உண்மையான பதிவுங்க. ஸ்ரீ அன்னையை நம்ம பாண்டிச்சேரியில் அவங்க சமாதி தரிசனம், ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சமாதி தரிசனம் நம்ம பண்ணும் பொழுது நம்ம மனதில் உள்ள பாரம் எல்லாமே இறங்குனது பாரு இறங்கிடும். நம்ம சமாதி தரிசனம் முடித்து வெளியே வரும்போது நம்ம மனசில் ஒன்றுமே இருக்காது, ஒரு வித அமைதியும் சந்தோஷமும் இருக்கும். நம்ம எவ்வளோ பாரத்தை சுமந்து சமாதியில் விழுந்து தரிசனம் பண்ணும் பொழுது நம்மளோட பாரத்தை ஸ்ரீ அன்னை ஏற்றுப்பாங்க, நம்மளோட பிரச்சனையை அவங்க ஏற்றுப்பாங்க, அதற்கு தீர்வும் அவங்க கொடுப்பாங்க. அதனால தான் நம்ம மனசு லேசாகுது. எப்பேற்பட்ட குணம் உள்ளவர்களும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் தரிசனம் முடித்த பிறகு அவங்கக்கிட்ட மனமாற்றமும் கிடைக்கும் என்பதை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.